ஒரு தடவை போடு ஓட்ட, அப்புறம் பாரு தமிழ் நாட்ட. தம்பி.
அன்பு தம்பிகள் எல்லாருக்கும், அன்பு தம்பி தம்பிகள் எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து அக்கா அஞ்சு நாளா பேசி பேசி தொண்டையும் போச்சு. எங்க அண்ணன் சீமான் மாதிரியே நாங்களும் ஆயிட்டோம். உங்களை பேரன்பு கொண்டு நேசிச்சு பேசிக்கிட்டே இருக்கோம். நீங்க தான் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஒரு மாற்றத்தான மாற்றத்துக்கான புரட்சியை இந்த மண்ணில விதைக்க வேண்டிய கடமையும் கட்டாயமா உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க தான் மாறி காட்டணும் தம்பி. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். இங்கே என்ன நடக்குதுன்னு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓட்டுக்கு காசு அப்புறம் நாட்டை விற்கிற வேலையை பாக்குறாங்க. அதை மாற்றணும். ஓட்டுக்கு காசு கொடுக்க மா வாங்க மாட்டேங்கிற நிலைமைய நீங்க தான் வீட்டுல எடுத்து சொல்லணும். கல்வி, மருத்துவம், குடிக்கிற தண்ணியை இலவசமா தர்றோம். கல்வி கடன் கிடையாது. அண்ணன் சீமான் தெளிவாக சொல்றார். நீட்டு தேர்வு ரத்து சொன்னாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம நம் மனசாட்சி எதுவும் கிடையாது. காவிரி நதிநீர் நமக்கு வரப்போறதில்ல, முல்லை பெரியாறு நதிநீர் வரப்போறதில்ல. ஊர்தோறும் சாராய கடைகளை திறந்து வைக்கிறாங்க. ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றம் இந்த எளிய பிள்ளைகளிலிருந்து தொடங்கட்டும். நம்பி இந்த திருநெல்வேலியில் அனைத்து எனது அன்பு தம்பி எல்லாரும் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான விவசாயம் மன்னிக்கணும். விவசாயத்தை எங்க எங்களோட ஊரு போன அந்த விவசாயத்தை புடுங்கிட்டாங்க. என்ன எப்பொழுதுமே எங்க வாழ்க்கையா மாறிட்டு அந்த விவசாயம். அதனால அதுதான் முதல்ல வருது. என் தம்பி தங்கி எல்லாருமே நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை பெரும்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எல்லாருமே உங்க அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி, உறவினர் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. தொடர்ந்து ஒருத்தர் நமக்காக கருத்துல போராடிட்டே இருக்காருன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். எத்தனையோ கட்சிகள் வரலாம், எந்த கட்சி கூட கூட்டணி இல்லாமல் தனித்து முப்பத்தோரு லட்சம் இளைஞர்கள் உங்களை நம்பி வாக்கு செலுத்தினாங்க, எங்களை நம்பி. அதே போன்று மீண்டும் நீங்கள் எங்களை வாக்கு செலுத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கான எல்லா தீர்வுகளையும் கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கோம். நம்பி ஒரு வாய்ப்பை கொடுங்க. வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி யாரும் அரசியல் வேண்டாம்னு ஒதுங்காதீங்க. அரசியல் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. மாணவர்களுக்கு அரசியல் வேண்டாம்னு தவறாக கற்பிப்பாங்க. அரசியல் தான் நம்ம வீட்டுல கேஸ் சிலிண்டர் விலையில இருந்து மின்சார கட்டணத்துல இருந்து நம்ம எல்லாவற்றையும் தீர்மானிப்பதே அரசியல் தான். அப்ப அரசியல் வேண்டாம்னு ஒதுங்க முடியாது இல்லையா? இறப்பு சான்றிதழ் இருந்து பிறப்பு சான்றிதழ் இருந்து எல்லாவற்றையுமே தீர்மானிப்பதே அரசியல். அப்போ அரசியல் வேணும், அது தூய அரசியலா இருக்கணும். அந்த தூய அரசியல் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான். நம்ப ஒரு வாய்ப்பு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் எல்லாரும் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான வாய்ப்பளிக்குமாறு உங்களை பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அக்கா தொண்டை ரொம்ப மோசமா போச்சு, அதனால இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.
நம்பி போடுங்க ஒரு தடவை ஓட்ட, அப்புறம் பாருங்க நம்ம நாட்டை. அண்ணன் செந்தமிழின் சீமானின் அருமை சகோதரி அக்கா சத்யா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கிய பெருமாறு கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நல்லா கேட்டுக்கோங்க. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லி அண்ணன் பண்ணிருக்காங்க. பெண்களுக்கு ஐம்பது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இருபது பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர் கொடுத்து ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நல்லா தெரிஞ்சுக்க. இன்னைக்கு இளைஞர்கள் அதிகமாக உள்ள ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி.